ஹோம்மேடு அரப்பு சீயக்காய் தூள் எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்த்தலாம். அதுக்கு என்னென்ன பொருள் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அரை கிலோ அளவுக்கு சீயக்காய் எடுத்திருக்கேன். நல்லா காய வச்சு உடஞ்சி வர்ற அளவுக்கு வரணும். கால் கிலோ அளவுக்கு வெந்தயம், அதுக்கப்புறமா அரப்பு மரத்துலேருந்து இலை தலையெல்லாம் பிடுங்கி அதோட இலைகளை மட்டும் உருவி காய வச்சு வச்சுருக்கேன். இது அரை கிலோ அளவுக்கு இருக்குது. காஞ்ச செம்பருத்தி இலை வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பூந்தி கொட்டை வந்து கால் கிலோ வச்சுருக்கேன். இது கூட அரை கிலோ அளவுக்கு நாட்டு பாசி பயிறு, கால் கிலோ அளவுக்கு பச்சரிசி, ஐம்பது செம்பருத்தி இதழ் காய வச்சு வச்சுருக்கேன். வெட்டி வேர் கொஞ்சமாக, அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தூள் காய வச்சது, மருதாணி எண்ணெய் காய வச்சது, ஆவாரம்பூ காய வச்சது எல்லாம் ஒன்றா வந்து ஒரு கண்டெய்னரில் சேர்த்து இதை வந்து அரைக்க கொடுத்துடணும். இது பற்றின டீட்டெயில்டான வீடியோ யூடியூப் சேனலில் இருக்குது, பார்க்காட்டி போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே முருகலாக காய வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்ப நைஸாக வரும். எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிறேன். இதில் பூந்தி கொட்டையை மட்டும் நடுவில் இருக்க விதையை இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டு அந்த தோலை மட்டும் சேர்த்துக்கலாம். கால் கிலோ அளவுக்கு பூந்தி கொட்டை சேர்த்துருக்கேன். இது கடையில் வாங்குகிற சீயக்காய் தூள் அளவுக்கு வந்து நுர வராது. நீங்கள் அப்படி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து பூந்தி கொட்டையை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ஆவாரம்பூ நிழல்லையே பறித்து காய வச்சு அப்போ அதுக்கப்புறமா வந்து இதில் சேர்த்துருக்கேன். அரை கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பச்சரிசி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சதுக்கப்புறமா ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஜென்ஸோட தலைமுடிக்கு அரை ஸ்பூன் இருந்தாலே போதும். இதை எடுத்துகிட்டு சாதம் வடித்த கஞ்சி இல்லாட்டி அரிசி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கலாம்.
ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.